காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், ஆனால் வாழ்வது மட்டும் மாறாமல் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் அப்படியே தான் பயணம் செய்கின்றோம். இதில் நாம் வெற்றி பெறுவதற்கான அணுகுமுறைகள் என்ற ஒன்றை பற்றி இங்கு சந்திப்போம். ஓகே, வெற்றி பெறுவதற்கான அணுகுமுறைகளில் முதல் ஒன் வந்து காரணிகள். So factors. So எந்த ஒன்று வேணும்னாலும் ரா மெட்டீரியல் வேணும். அந்த ரா மெட்டீரியல் இருந்தால் தான் வந்து அந்த ஒன்று நடக்கும். சாப்பாடாக இருந்தாலும் சரி, கா செலவு பண்ணுற டூராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஃபேக்டர் இருக்கணும். இருந்தால் தான் அது வந்து என்ன பண்ணும், அதை நடத்தி கொடுக்கும். அந்த வகையில் வெற்றி பெறுவதற்கான அணுகுமுறை காரணிகளை இங்கே நம்ம பார்ப்போம். முதல் ஒன், ஸோ செயலின் குறிக்கோள்கள் மற்றும் திட்டத்துடன் எந்த அளவுக்கு இணக்கமாக உள்ளது என்ற சூழல். So situation. So situation என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு விஷயத்தை கனெக்ட் பண்ணுது. கனெக்ட் பண்ணுறது மட்டும் கிடையாது. ஸோ அதில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, அஷூரன்ஸு இதெல்லாம் கொடுக்கணும். எந்த ரெண்டு விஷயத்த? ஒன்று கோலு, ரெண்டு ப்ரொசீஜர். ஸோ கோலையும் ப்ரொசீஜரையும் ஸோ ஸ்மூத்தாக ஒரு அட்மாஸ்பியர் வச்சுருந்துச்சின்னா அதுதான் வந்து வெற்றி பெறுவதற்கான ஃபஸ்ட்டு ரிக்குவயர்மெண்ட். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வந்து தேவை பொருத்தம். ஸோ இப்போது ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல தேவையானதோ இல்லை பொருத்தமானதோ இல்லை ரெண்டும் சேர்ந்தோ இருக்கும்போது தான் அது வந்து பாஸ் ஆகும். ஓகேவா? இப்போது சுவிட்சு ஆஃபில் இருக்குது, ஃபேன் ஓட மாட்டேங்குது அப்படின்னாக்கா, ஸோ இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் அங்கே என்ன இல்லை, பொருத்தம் இல்லை. ஸோ அதனால் வந்து என்ன ஓடலை, ஃபேன் ஓடலை. ஸோ அந்த இடத்துல நம்ம வெற்றிக்கான அணுகுமுறையில் தேவையும் இல்லை பொருத்தமோ இல்லை தேவை பொருத்தமோ இருந்தால்தான் அந்த இரண்டாவது காரணி வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். மூன்றாவது திறன் மற்றும் ஆற்றல். ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு எனர்ஜி வேணும், ஒர்க்கு செய்யணும். ஓகேவா? ஸோ எனர்ஜியும் ஒர்க்கும் அதுக்கா பொருத்தமானதாக அதை வந்து கரெக்டாக ரன் பண்ணக்கூடிய அளவில் இருக்கிற மாதிரி. ஸோ பொருத்தமாக வந்துட்டு ரன் பண்ணுறதோட அதிகமான அளவில் இருந்தால் என்ன ஆகும்?
ஸோ பாதிப்புகளை ஏற்படுத்தும். எப்படி? எந்த ஒரு பாதுகாப்பு வசதியும் இல்லாமல் ராக்கெட்டில் ஏறி ஸ்டார்ட் பண்ணால் ராக்கெட் வேகத்திற்கு நம்ம ஆர்பிட் என்ன ஆகாது, ஈடு கொடுக்காது. ஸோ அதற்குரிய அந்த பாதுகாப்புகளை செய்துவிட்டு உள்ளிருந்து பயணித்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ எனர்ஜியும் வேணும், ஒர்க்கும் வேணும். அது ரெண்டும் வந்து மேப் ஆகிற அளவுக்கு, நம்ம செய்கிற அந்த ஒர்க்குக்கு மேப் ஆகிற அளவுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கிறது பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இது மூணாவது விஷயம். அடுத்து நாலாவது முக்கியமான விஷயம் நம்பகத்தன்மை, ரிலையபிலிட்டி. ஸோ ரிலையபிலிட்டி அப்படின்றது வந்து நம்பகத்தன்மை அப்படின்றது வந்து அந்த வெற்றியை பெற்றுத்தருமா பெற்றுத்தராதா அப்படின்றத அது மட்டுமே முடிவு பண்ணும். இந்த மூணு காரணி முன்ன பின்ன இருந்தாலும் அந்த காரணி நம்பகத்தன்மை அப்படின்றதுல வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் உள்ளே நுழைஞ்சதுன்னா கூட மற்ற மூணுத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு அந்த சிஸ்டத்தை வந்து அப் பண்ணுறதோ டவுன் பண்ணுறதோ இந்த நாலாவது ஃபேக்டர் நம்பகத்தன்மை, இதுதான் வந்து முக்கியமானது. ஸோ அப்போது வெற்றி பெறுவதற்கான அணுகுமுறைகளில் நாலு காரணிகள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இப்போ அந்த காரணிகளை வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். போக்குகள், அதனோட போக்குகள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை பயன்படுத்திக்கிறதுல ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று தனித்து, ரெண்டு இணைந்து. ஸோ இந்த நாலில் நாலுமே தனித்தனியாக ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், நாலும் கம்பைண்டாக வந்தால் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஸோ அப்போது அந்த ரெண்டு சுச்சுவேஷனையும் நம்மளுக்கு மேப் பண்ண தெரிஞ்சால் தான் நம்ம செயல் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா அப்படின்றது இருக்கும். ஓகே, இப்போ தனித்து தனித்து வரும்போது ஒன்றாவது செயல் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அவுட்புட்டாக நன்மைகளை கொடுக்கும். ஒன்றாவது செயல் வந்து எப்போவுமே அதனோட அவுட்புட்டு வந்து நன்மைகளை தான் கொடுக்கும். நன்மைகள்ன்ற வந்து பாசிட்டிவ் நன்மைகளும் உண்டு, நெகட்டிவ் நன்மைகளும் உண்டு. ஓகேவா? இரண்டுக்குமே பேர் வந்து நன்மைகள் தான். ஸோ அதை நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனித்துவம் வாய்ந்த திறமைகள், அதுக்கப்புறம் உடைமைகள், அப்புறம் செயல்பாட்டில் உள்ள கலாச்சார சூழல். இது மூணுமே வந்து நன்மைகளில் டிஃபைன் பண்ணுறாங்க. அது பாசிட்டிவ் சைடாகவும் இருக்கலாம், நெகட்டிவ் சைடாகவும் இருக்கலாம். வெற்றி பெறணும்னா பாசிட்டிவ் மூமெண்ட்ஸாக இருக்கும், தோல்வி இருந்தால் நெகட்டிவ் மூமெண்ட்ஸாக இருக்கும். கான்ட்ராஸ்டிங் அப்படின்னாக்கா ஸோ இதுவும் அதுவும் மேப்பிங்கில் ஒன்று டைரக்டிவ், இன்னொன்று இன்டைரக்டிவ்னா அந்த இடத்துல அது என்ன ரோல் பண்ணணுமோ அந்த ரோலில் இருக்கணும். ஓகேவா? சரி, ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் வந்து நம்மளுக்கு தனித்து செயல்படும் போது என்ன பண்ணோம் அப்படின்னா போக்கு. ஸோ டைரக்ஷன்ஸ், அது வந்து எப்பவுமே நம்மளுக்கு டைரக்ஷனை மட்டும்தான் கொடுக்கும். என்ன மாதிரி டைரக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒன்று கண்ணோட்டம், ரெண்டு தேவைகள், மூணு தெளிவான வாய்ப்புகள், நாலு அந்த நிகழ்வு முழுவதும் அடையும் வகையில் அது வந்து மெயின்டெனன்ஸ். இந்த நாலு விஷயத்தை வந்து ரெண்டாவது விஷயமான தேவை பொருத்தம் இது டிட்டர்மின் பண்ணும். இது அதனோட போக்கு இந்த நாலு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான். ஸோ அப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அதில் தேவை இருக்குது, பொருத்து இருக்குன்னா இந்த நாலு விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். மூணாவது விஷயமான திறன் ஆற்றல், இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நிதிநிலை அப்படின்ற ஒன்றுத்து வழியாக தான் இயங்கும். ஓகேவா? ஸோ பங்களிப்பு அப்படின்ற இன்னொன்று இருக்குது. ஆனால் பங்களிப்பு அப்படின்றது அந்த அளவுக்கு ரிலையபிள் கிடையாது. ஆனால் நிதிநிலை அப்படின்றது வந்து ஓரளவுக்கு ரிலையபிள். பங்களிப்பு கூட நிதிநிலை வந்து ரிலையபிள். பங்களிப்பு எப்போ யூஸ் ஆகும்னா எமர்ஜென்சி பீரியடில் மட்டும்தான் வந்து யூஸ் ஆகும். ஓகேவா? ஆனால் ஆர்டினரி பீரியடில் நிதிநிலை மட்டும்தான் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஓகே, அதுக்குள்ளே வர ஃபேக்டர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, லாப கொள்கை, திட்ட அள திட்ட அளவிற்கான ஆதாரங்கள். ஸோ ஒன்று லாப கொள்கை, ரெண்டு திட்ட அளவீட்டுக்கான ஆதாரங்கள். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பாசிட்டிவ் க்ரோத்தை கொடுக்கும். அடுத்து நாலாவது போட்டி நிலை. போட்டி நிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துவோர் தேடலுக்கான தேவை துண்டுகள் முழுமையாக வேண்டும். ஸோ போட்டி நிலையில் வந்து பயன்படுத்துவோர் தேடலுக்கான தேவை அந்த செக்மெண்ட் செக்மெண்ட்டாகவும் கம்ப்ளீட் ஷேப்லேயும் ஸோ இருக்கிறத அந்த போட்டி நிலையை உருவாக்கும். ஸோ செக்மெண்ட்டை தேடி வரக்கூடிய பார்ட்டிசிபெண்ட்டும் இருப்பாங்க, ஓல் இதுவை தேடி வர பார்ட்டிசிபெண்ட்டும் இருப்பாங்க. ஸோ அதில் ரெண்டு விதமான பெனிஃபிஷரி இருக்கிறதுனால அந்த ரெண்டு தேடலுக்கான அவைலபிலிட்டி வந்து போட்டி நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அணுகுமுறை வந்து கரெக்டு. ஓகே, இப்போது ரெண்டாவதாக இணைந்த நிலையில் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கலாம். இப்போது ஒன்றும் ரெண்டும் இணைஞ்சதுன்னா அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கட்டாய நிர்பந்தத்தின் அடிப்படையில் லாப நோக்கு இருக்காது. கட்டாயப்படுத்தும், லாப நோக்கு இருக்காது. அதே மாதிரி வளர்ச்சி அதிக செலவுடன் தீர்மானிக்கப்படும். வளர்ச்சி வந்து ஸோ ஓப்பனிங் ஸ்டேஜ் அப்படின்றதுனால அங்கே வளர்ச்சி வந்து அதிக செலவோடு தீர்மானிக்கப்படும். அதே மாதிரி அளவீடுகள் கிடையாது. மெஷர்மெண்ட்ஸ் இதுதான் டார்கெட்டு, இவ்வளோ தான் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. ஆனால் மூவ் ஆகும். அல்லது தக்க வைக்கும் முயற்சிகள் வந்து நடக்கும். இது ரெண்டும் வந்து ஒன்றும் ரெண்டும் கம்பைன் பண்ணுறதுனால வரக்கூடிய ரிசல்ட்ஸ். அடுத்து ரெண்டும் மூணும் நகரும் போது என்ன ஆகும்னா நுகர்வுகள் லாபம் பெருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட போக்கை சாராமல் கட்டுப்பாடுகள் இன்றி செல்லும். ஸோ முதல்ல வந்து ஏதோ ஒரு ட்ரெண்டில் நம்மளுக்கு வருமே ஒழிய, ஆனால் அதுக்குன்னு உரிய அந்த கோல்ஸோ கோஆர்டினேஷனோ இருக்காது. அப்படி தான் வந்து ரெண்டும் மூணும் கம்பைண்ட் ஆகிற சுச்சுவேஷனில் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து மூணும் நாலும் ஒன்றா சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா குறிக்கோளின்றி லாபம் கிடைக்கும். கோல் எதுவும் இல்லாமல் ப்ராஃபிட்ஸ் வரும். அப்புறம் முன்னுரிமைகள் சிதறி கிடைக்கும். ஸோ இப்போ தான் வந்து என்ன ஆகும், ஃபஸ்ட்டு அந்த ப்ரியாரிட்டிக்கான அந்த அடையாளங்கள் தோற்றங்கள் வந்து உருவாகும். அப்புறம் அதற்கான ஆதாரங்கள் சிதறிய நிலையில் வெளிப்பட தொடங்கும். ப்ரியாரிட்டி அப்படின்ற அந்த ஒன்றை உருவாக்குறதுக்கான ஆதாரங்கள் சிதறிய நிலைமையில் கிடைக்கும். இது எப்போது மூணு நாலு கம்பைண்ட் ஆகி ரன் ஆகும்போது. அடுத்தபடியாக நாலும் ஒன்றும் கம்பைண்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா முறையாக இயங்கும் கட்டமைப்பை பெறும். இப்போ தான் வந்து நம்மளுக்கான அவுட்புட்டு வந்து ஸ்டேபிளாக கிடைக்கும். மேலும் இதில் எந்தவித துணையுமின்றி முழுமையானது தன்னிச்சையாக வெளிப்படும். ஸோ ஆடோ வேறு ஏதாவது ஒரு பப்ளிசிட்டியோ எதுவும் இல்லாமல் ஸோ என்னத்துக்காக அந்த process ஆரம்பித்ததோ எந்த துணையும் இல்லாமல் அது வந்து வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் மிக சிறந்த தேர்வாக தேடவர்கள் தேடுபவர்களுக்கு தெரியும். அது வந்து கட்டாயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து அது க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து வெற்றிக்கான அணுகுமுறைகள் தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி. உங்கள் கமெண்ட்ஸை பப்ளிஷ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.